தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. எதுக்கு தேவைங்க கத்துறாங்க? எதுக்கு கத்துற? கத்தாதீங்க ப்ரோ. ஆடலும் பாடலும்னா பாட்டை போட்டுக்கிட்டு ஆடுவாங்க, நீ பாட்டுக்கு பார்த்துட்டு எச்சியை வடிச்சிட்டு போயிடலாம். இது அப்படி கிடையாது. நான் பேசுகிற வார்த்தை புரியணும். அப்போ உங்கள் காதில் வந்து விழுந்தாத்தான் நீங்கள் சிந்திப்பீங்க, சிரிப்பீங்க. நீ ஆய் ஊயின்னு கத்துனேன்னா சீனி அள்ளி போட்டு வெதரில் எறும்பு கடிக்க விட்டுருவேன். It's danger bro. இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய கஷ்டம் யாருக்கு தெரியும்னா விழா கமிட்டிக்கு தான் தெரியும்.
என்ன அவங்களுக்கு தான் வெதரில் எறும்பு கடிக்கும்.
ஏன் அப்படி நிற்கிறா? எதுவும் வாய்தாவாடா? அங்கே நில்லுங்க. இப்போ யூடியூப்ல முகம் தெரியணுமா? பிளானோட தான் அம்பலார் நிற்கிறாரு. உண்மையிலே சிரித்த முகத்தோடு வந்த உடனே சாப்பிடுங்கன்னு எங்களை அங்கே கூட்டு போனதே அம்பலார் ஐயாதான். காசு கொடுக்கும் போது என்ன பண்ண காத்திருக்கியோ, உன் முகமே வாடுதே ஐயா. என் மேனேஜர் வேற உள்ளதா சார்
நரேன் சார்
எத்து பல்லு முண்டை. எல்லாரும் சிரிக்கணும். இந்த உலகத்துல கவலை இல்லாத மனுஷன் யாரும் கிடையாது. பிறந்த குழந்தையை தவிர அத்தனை பேருக்கும் கவலை இருக்கு. இப்போ இதில் கணேஷ் போயிடுற போடுற ஆள் போயில இல்லைன்னா கவலை இருக்கான். அப்படியே நாடகத்தை பார்க்காம எவன்டா உருட்டுறியான்னு பார்த்துக்கிட்டே இருப்பியான். இந்தா அப்படியே உருட்டுறதை பார்த்துட்டா சைஸாக சுரண்டியான். என்ன ப்ரோ நாடகம் பார்க்கவா? அவன் ஆமனு கொஞ்சம் அவன் விடிய விடிய முழிக்கணும். இவன் உடனே நாலு பாக்கெட் வாங்கி தரேன் போட்டு சரின்னு கொடுப்பேன். அரை பாக்கெட்டை கொட்டுவேன். கொட்டி ஊ ஆண்டுவேன். கொடுத்தேன் வெட்டிடுவேன். பாக்கெட்டை காலி பண்ணிட்டான். நான் ஓசி மட்டும் எவனும் இருக்கக்கூடாது. பேக்கர்லாம் போனீங்கன்னா டீ மட்டும் வாங்கி கொடுத்துட்டு பேசாமல் போயிருங்க. போய் வாங்க மச்சான் என்ன வேணா சாப்பிடுங்கன்னா பேக்கரியை காலி பண்ணிடுவேன். முட்டை பப்ஸு ரெண்டு கேக்கு குட்டு. கடைசியில் இவன் காசு கொடுக்குற சட்டிக்குள்ள ஓட்டுவேன். சட்டி கிழிஞ்சிச்சு ரூபாயை காணாம இருக்கும். ஏன் இந்த அவன் அப்படித்தானே பண்ணுவேன். மாடு புடி மாடு மாட்டுக்காரன் பறிச்சு வாங்கிட்டு போ. இவன் இந்த வேலையை தானே தெரியும் வந்தாங்க தேன்றாட்டு மண்டை.
என்றார் முண்டை.
ஏன்னா இவ்வளோ தூரம் இங்கே நிற்கிறவங்கெல்லாம் பெரிய பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்க, பெரிய பெரிய வேலையில் இருப்பாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு ஆயிரம் பேர் வரலாம். அப்படி ஆளுகள்லாம் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நிற்கிறது என் மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். உங்கள் பாதத்தை தொட்டு எம்கேஆர் வணங்குறேன். நின்றுக்கிட்டே நாடகத்தை பார்க்குறீங்களே, ரொம்ப நன்றி அண்ணே.
இதில் ஓசி பைக்கில் வந்த ஆள் கவனம் பூரா உன்னை கூட்டு வந்த ஆள் மேலே தான் இருக்கான். நாடகம் என்ன எப்படி பார்ப்பேன், பார்த்தவொடனே ஆ நிற்கிறேன். ஒரு மாதிரி அவனுக்கு நீர் கட்டு பிடிச்சி ஒன்றுக்கு போனானே இவனு பின்னாடியே போயிடுவேன், விட்டுட்டு போயிடுவாங்களே. அவன் எங்கிட்ட ஒன்றுக்கு இருப்பேன், அவன் சும்மா நாச்சும் கையிலேயே தூக்கிட்டு. இதெல்லாம் நான் ஒரு காலத்தில் பட்டிருக்கேன். ஆனால் அவங்களுக்கு நம்ம எல்லா வேலையும் பார்க்கணும். அப்படி வண்டியை ஓசியில் ஏறிட்டோம்னா, ஏய் தள்ளி உக்காரியா, மேலே படுதுல என்ன என்ன இருக்கட்டும்னே, ஏய் மேலே படுக்கிட்டு இருந்துச்சுன்னா எனக்கு கூச்சு கூசும், நான் கிளச்சை பிடிக்க மாட்டேன், விட்டுருவேன், உன்னை இறக்கி விட்டு போயிடுவேன். சரிங்கண்ணே, போய் சீரட்டு வாங்கிட்டு வா. சீரட்டு வாங்கிட்டு வந்தால் பத்து வச்செல்லாம் விட சொல்லுவாங்க. ஏன்னா ஓசி வண்டியில் வந்துட்டோம்ல. இவன் முண்டை சட்டியே போடுறதில்ல,
அதே அப்புறம் நீ பார்த்த
ஸ்கேனில் தெரிஞ்சு. இதில் ஏய் கிறுக்கு பையன் மகளே கேமட். முதல்லாம் பிள்ளை தாய் பழைய காலத்தில் பிள்ளைய பார்த்துருக்கீங்களா?
சட்டி போடாது.
வேற அது இல்லடா, பழைய முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மாட்டு வண்டி தான்.
ஆ
இப்போ லேசா பொம்பளைக்கு வயிறு வலிச்சுன்னா ஊரில் ஒரு இளவட்டம் நூற்றி எட்டு. சார் எங்கள் ஊரில் ஒரு பொம்பளை முணங்கிட்டே கிடக்கு சார். ஓகே என்னாச்சு? பிள்ளை வளர்க்குற மாதிரி இருக்கு. வியா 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 நூற்றி எட்டில் தூக்கிட்டு போயிடுவாங்க. ஊருக்காரன் பூரா என்னமோ ஏதோ அவ பிரியாவுக்கு என்னமோ ஏதோ புலம்பி தவிக்கும், வண்டியிலே பறந்துடும். நூற்றி எட்டு கொண்டு வந்து விட்டுருவாங்க. அப்போ மாட்டு வண்டி தான். மாட்டு வண்டியில் ஆத்தாவை மயனை பெத்து ஏற்றிட்டு வர்றதுக்குள்ள மாடு செத்துரும். மயன் பிறந்த உள்ளத்தால் நூறு கிலோ இருப்பேன், அந்த தண்டியா அவங்க ஆத்தா அந்த தண்டியா இருப்பான். பத்துருமே அதுக்கு மேலே முரட்டு மிஸ் ஓன்னு பத்தி ஊருக்கு வந்து இறக்குனா மாட்டு வண்டிலாம் முறியும். இப்போ பிள்ளை வறந்துருக்குவாரு, அது பெருச்சாலி குட்டி மாதிரி. அவ்வளோதான், மிரிஞ்சு மிஞ்சி போனால் ஒன்னே முக்கால் கிலோ இருக்காது, அவ்வளோதான். இது ஈஸியாக அவங்க அம்மா தூக்கிட்டு போயிடும் மணிப்பரசில் வச்சேன். ஏன் அந்த காலத்தில் ஊட்ட சத்து, வயசான ஆளுக பூரா காய்கறியை திணிப்பேன், செம்புரியம் குட்டி எடுத்து விழுக்க கொடுப்பேன், செவரொட்டியை கொடுப்பேன், அதை கொடுப்பேன். மாசமான ஒம்பளை பூரா தின்றுட்டு குசிவிட்டு சீ கிடையாது எல். அந்த அளவுக்கு பிள்ளைய பார்த்தா. ஏன்னா ஆடு ஒருக்கு புருஷன் போய் வர போட்டுனா பொண்டாட்டி கவட்டுக்குள்ள வாஞ்சி நடுகு நட்டான். இன்னைக்கு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணணும்னு லேசா ஒமட்டை விட மாட்டேன் புருஷன். ஓ புருஷன் வருவேன், ஏ சுமிதா என்னடா டார்லிங் ஒமட்டுற, நீ செஞ்ச கூத்துத்தான். ஆ உள்ள கீரி புள்ள முண்டுதா, உன்னைய கட்டில விட்டு இறங்கவே விட மாட்டேன், நான் தான் உன் பாவாடையை துவைப்பேன், என் செல்லம் புச்சுன்னு இட்லிலாம் ஊட்டுவேன்.
ஆகா.
அதை டாக்டர் வாக்கிங் போகும்போது பார்ப்பார், யாரு அசோக்கு பொண்டாட்டி மாசமாக இருக்கா, இவன் கட்டில விட்டு இறங்க விட மாட்டேன். போன் அடிப்பார், நரஸ் அந்த மேமாடி பில்டிங் எடுத்துடணும், இவன் பொண்டாட்டி இறங்க விட மாட்டேன், எப்படியும் ஆப்ரேஷன் தான், ரெண்டு வெற்றும் ரெண்டு சம்பட்டி ஒரு அருவா ஒரு மம்பட்டி நீர்மலை செலவு கொலையா திருவாங்க. கொண்டு போனோடனே தூக்கி போட்டு டாக்டர் அருவாளோட தான் நிற்பார். கொண்டு வந்து மல்லாக்க படுக்க போடுங்க, கச்சா ஒரே வெட்டு. பார்த்தா மருதமணி மாதிரி ஒரு பிள்ளை.